அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆகிடுச்சுங்க. நான் எழுந்ததே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் தான். ஏன்னா இன்றைக்கி லன்ச் வந்து அதிகமாக சமைக்கிற வேலை வந்து இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? ஓகே, இப்போ போய் சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். தண்ணி வச்சுருக்கேன். இது குடிக்க இல்லைங்க, முட்டை வந்து வேக வைக்கிறதுக்கு. ஸோ முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுக்க போகிறேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து தக்காளி தொக்கு செஞ்சு அதில் முட்டை வந்து பாயில் பண்ணி போட்டுற போகிறேன். அதாவது முட்டை குழம்பு அப்படின்னு சொல்லலாமான்னு தெரியல, நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தக்காளி கூட எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லா இருக்கிறது மட்டும் போட்டுட்டு நல்லா இல்லாததெல்லாம் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணி குடிக்க தாங்க வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் நான் சாப்பாடு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் தாங்க. அதனால் கொஞ்சம் சிம்பிளாக தான் இன்றைக்கி லன்ச் வந்து செய்ய போகிறேன். டெய்லி என்ன செய்கிறது ஒன்றுமே புரியலைங்க. ஒரு மெனு மாதிரி போட்டு வச்சுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். பால் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இது ரெண்டாக பிரிக்க போகிறேன். இப்போது பூஸ்ட்டு வந்து பசங்களுக்காக தனியாக எடுத்து வைக்க போகிறேன். அதுக்காக தான் இந்த சொம்பில் வந்து பூஸ்ட்டு சர்க்கரை மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதில் பால் போட்டுக்கலாம். அச்சிச்சோ, பால்லாம் கீழே போயிடுச்சுங்க. ஒரு டூ மினிட்ஸ் இருங்க, க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். நமக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா, அது க்ளீன் பண்ணிடுற வரைக்கும் இது வந்து பொங்கிருச்சு. சரி, சாப்பாடு கூட இப்போ கொதி வந்துருச்சுங்க. ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். சரி, அது வரைக்கும் நம்ம நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கலாம். இப்போ நான் நெக்ஸ்ட்டு செகண்ட் அட்டம்ப்டை வந்து ட்ரை பண்ண போகிறேன். இப்போ கரெக்டாக போட்டுருவேன். ஆமாம், போட்டுட்டேங்க. இப்போ கரெக்டாக போட்டுட்டேன். இந்த பால் ரெண்டு பேருக்குமே போதும். இப்போது டீ போட்டுடலாம். தக்காளி தொக்கு செய்யறதுக்கு நான் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து இன்னும் கட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கூட போட்டுட்டேன். இந்த கடுகு பொரியறதுக்குள்ளே நான் இப்போது தக்காளி வந்து கட் பண்ணணும். சரி வாங்க, தக்காளி கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுட்டேன். பயந்துட்டேங்க. சரி, என்னங்க ஆகுறது, அந்த எண்ணெய் அவ்வளோ நேரம் காஞ்சிருக்குங்க. ஏன்னா நான் தக்காளி கட் பண்ணுற வரைக்கும் அது ஆன்லேயே தான் இருக்குது. சிம்மில் தான் வச்சேன், ஆனாலும் வந்து ஆனில் தான் வச்சுட்டேன். நான் ஆஃப் பண்ணிகிட்ருக்கணும். சரி, நம்ம தக்காளி வந்து இப்போ போட்டுக்கலாம்.
தக்காளி எல்லாமே போட்டுட்டு நல்லா வதங்கணுங்க. வதங்கிட்ட அப்புறம் தான் நான் மசாலாலாம் சேர்க்க போகிறேன். சாப்பாடு வந்து வெந்துடுச்சு. இது வதங்குற கேப்பில் நான் போய் வடிச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, சாப்பாடு கூட ரெடியாக இருக்குது. இப்போது தக்காளி தொக்கு மட்டும்தான் வந்து ரெடி ஆகணும். அதுவும் இப்போ ரெடி பண்ணிவிடுவேன். முட்டை வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தக்காளி தொக்குக்கு வந்து நான் என்ன போட்டிருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், உப்பு, இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கின அப்புறம் மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறேன். தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கவே மாட்டேங்குதுங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி மசிச்சு விடுறேன். தக்காளி வதங்கினது போதும். நான் இப்போது மிளகாத்தூள் வந்து சேர்த்துட்டேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு உடனே தண்ணி போட மாட்டேங்க. கொஞ்ச நேரம் அதில் வந்து கொதிக்கணும். அந்த வாசனைலாம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கணும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தாங்க ஆட் பண்ணுறேன், ரொம்ப இல்லை. நடு நடுவில் இந்த முட்டையை நான் உரிச்சிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அப்போதாங்க வேலை வந்து சீக்கிரம் முடியும். முட்டை எல்லாமே உரித்து வச்சுட்டேங்க. குழம்பு வந்து கொதிக்குது. இது முட்டை குழம்பு அப்படின்னே சொல்லிடலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குல்ல, இது தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த தவா வந்து தோசை போட வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ட அப்புறம் முட்டை வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். அந்த மசாலா கூட இந்த முட்டையும் சேர்ந்து கொதிச்சா அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அதனால் இந்த முட்டையை வந்து நான் இப்போவே சேர்த்துடுறேன். இது வந்து இன்னும் நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்ச அப்புறம் பார்க்கலாம். ஒரு டேஸ்டியான முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. தோசை கூட போட்டுட்டேன். அவ்வளோதான், இன்னியோட லன்ச் வந்து முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். காலை ஒன்பது மணி. என்னடா அது பிக் பாஸா அஸ்மா? காலை ஒன்பது மணி. அஸ்மா நேற்று போட்ட ட்ரெஸ்லேயே இருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, அஸ்மா இப்போ தான் வந்தா. இன்னைக்கு லீவுன்றதால நாங்கள் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவாக தூங்கிட்டோம். அப்படி தானேம்மா? என்ன பண்ணுற நீ? என்னம்மா பண்ணுற? சட்னி அரைக்கிறதுக்கு வேர்க்கடலை உரிச்சிட்ருக்கேன் அப்படின்னு அவன் சொல்ல மாட்டேன்றான். நானே சொல்லிடுறேன். காலையில் எங்களுக்கு பேச வராது, நாங்கள் ஊமையாயிடும்.
எனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுறா பாருங்க என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி. இப்படியெல்லாம் சொல்லி தான் எங்ககிட்டலாம் வேலை வாங்கணும், அப்படி தானே? க்ளீனாக பண்ணிட்டியம்மா, வெரி குட். சரி வாங்க சட்னி அரைச்சிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் வேறு என்னென்ன இந்த பசங்க பண்ணுறாங்க அப்படின்னு. ரெண்டு பேருமே இன்றைக்கி ஃபுல்லாக டிவி தாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால இன்றைக்கி அவங்க பண்ணுற எந்த விஷயமே கவர் பண்ண முடியல. ஆமாம் தானே, டிவி தானே பார்த்துட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ஃபுல்லாக அந்த லவ்லி பாஸ் தாங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ப்ரோ லவ்லி பாஸ் அவங்க பேர் என்ன?
Lollipop.
Sujith bro, நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு வியூஸ் ஏறுதுன்னா அது இந்த ரெண்டு பசங்களால தான். திருப்பி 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 உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருமே அவ்வளோ லைக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகே, இன்றைக்கி அவ்வளோதான். இந்த வீடியோ நான் இப்போ முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி என்ன லன்ச் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
சிக்கன்.
சிக்கனா? சிக்கனா செஞ்சேன் நான் இன்றைக்கி. எக் தானே சாப்பிட்டேன், அதுக்குள்ளேயே மறந்துட்டாங்க.
ஆ எக்கு தக்காளி எக்கு தக்காளி.
எக்கு தக்காளி தொக்கு. ஓகே, இந்த வீடியோ முடிச்சிடலாமா? நம்ம சேனலில் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.